பா. சுகன்யா தேவி, தமிழ்துறை உதவி பேராசிரியர், வேளாளர் மகளிர் கல்லூரி, திண்டல். மணிமேகலை சீத்தலை சாத்தனார், ஆதிரை பிச்சையிட்ட காதை. இரண்டாம் ஆண்டு மாணவியர்களுக்கு பாடப்பகுதியில் உள்ளது ஆதிரை பிச்சையிட்ட காதை பற்றின விளக்கம். ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்றான மணிமேகலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். இது வந்து சமயம் எழுந்த நூல். இது நிலைமண்டல ஆசிரியப்பாவினால் ஆனதுனும் இதில் சமய உண்மைகள் எளிய நடையில் விளக்குகின்றன. மேலும் பரத்தை ஒழிப்பு, மது ஒழிப்பு, சிறை ஒழிப்பு, ஜாதி ஒழிப்பு போன்ற சமுதாய சீர்திருத்தங்களின் களஞ்சியம் என்று வ. சுபமாணிக்கனார் கூட கூறியுள்ளார். மணிமேகலை காப்பியத்தில் ஆதிரை பிச்சையிட்ட காதையில் சாதுவன் என்ற வணிகனின் மூலம் தாய்மொழியின் சிறப்பினை அறிய முடிகிறது. ஆதிரை அமுத சுரபியில் பாரக மடங்களுக்கு பசிப்பினி அருக என்று கூறுவது, அதாவது ஆதிரை அன்னமிட்டதை பற்றி கூறுவதாக இந்த காப்பியம் எழுந்துள்ளது, இப்பகுதியில் கொண்டுள்ளது. இது மேலும் இதில் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பாடல் வரிகள்: ஈங்குவள் செய்தி கேளென விஞ்சையர் பூங்கொடி மாதர்க்கு புகுந்ததை உரைப்போன், ஆதிரை கணவன் ஆயிலை கேளாய், சாதுவன் என்போன் தகவிலையாகி அணியிலை தன்னை அகன்றனன் போகி. இதில் ஆதிரையின் அருஞ்செயல் அருஞ்செயலை கேட்பாயாக அப்படின்னு சொல்லி விஞ்சையர் மகள், அதாவது காயசண்டிகை மணிமேகலை கூறுவதாக சொல்லி கூறப்பட்டுள்ளது. ஆதிரை அப்படிங்கிற ஒரு நல்ல பெண், அந்த நல்ல பெண்ணுக்கு நேர்ந்த அவள் கணவன் விட்டு செல்கின்றான், அந்த அரிய செயலை வந்து சொல்ல சொல்லக்கூடியதாக இதில் இருக்கு. இதில் மேலும் ஆதிரைக்கு நேர்ந்த அரிய செயல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அவள் கணவன் வந்து ஆதிரையை விட்டு செ சென்று, அதாவது நல்ல நடத்தை இல்லாததாக, நல்ல நடத்தை இல்லாதவன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வேறொரு பெண்ணோடு கொண்டு செ சென்று விடுவான். இவ்வாறு பொதுமகளை ஒருத்தி நாடி கூடா ஒழுக்கம் புரிதல், சூடாடுதல், வட்டாடுதல், மிகுந்த மகிழ்ச்சியோடு இருத்தல், அந்த மாதிரி கெட்ட செயல் புரிகின்றான் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதில் வந்து பொருள் செல்வத்தில் பெரும்பகுதியை அவளிடமே கொடுத்து அனைத்து செல்வத்தையும் அழித்து விடுகின்றான். இந்த மாதிரி கூடா ஒழுக்கம் செய்த பரத்தை பெண்ணை விட்டு பொதுமகளோடு அவளையும் விட்டு நீங்கி வந்துள்ளான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் மேலும் கணிகை பெண் ஒருத்தி கைத்தூண் நல்க வட்டினும் சூதினும் வன்பொருள் வழங்கி கெட்ட பொருள் கிளைக்கே அப்படிங்கிறது தான். சூதாடுறது, வட்டாடுறது, இதெல்லாமே செய்யறது, இதெல்லாம் கூடா ஒழுக்கம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கணிகை பெண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பொதுமகளிர், அதாவது ஊரில் பொதுமகளிர் வந்து எப்பவுமே இருப்பாங்க, பரத்தை பெண்கள் அப்படின்னு சொல்லி. அந்த பெண்களை நாடி செல்லும் பொழுது அது கூடா ஒழுக்கம் புரிதல் அப்படிங்கிறதுல அது சொல்லப்படுகின்றது. இதில் மேலும் பார்த்தீங்கன்னா அனைத்து செல்வத்தையும் அந்த பெண்களிடமே கொடுத்து எல்லா செல்வத்தையும் இழந்த பின்பு பொருள் தேட செல்லுதல் அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக இருக்குது. மூன்றாவது பாடலில் என்ன அப்படின்னா, வங்கம் போக்கும் வாணிகர் தம்முடன் தங்கா வேட்கையின் தானும் செலவுளி. வங்கம் போக்கும் வாணிகர் அப்படின்னா எல்லா பொருளும் செலவழிச்சதுக்கப்புறம் கையில் வந்து இப்போ செலவு பண்ண என்னது பணம் இல்லை. இப்போ வங்கம் சென்று கடல் பயணமாக பொருள் தேட செல்லுதல் அப்படிங்கிறது, வாணிபம் செய்யறதுக்கு பொருள் தேட செல்லுதல் அப்படிங்கிறது. வங்கம் போகும் வணிகர் தம்முடன் தங்கா வேட்கையின் தானும் செலவுளி நளியிரு முன்னீர் வணிகலன் செல்வ ஒடிமரம் பற்றி ஊர் திரை உதைப்ப தக்க சாரணன் நா நாகர் வாழும் மலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாகர் வாழ்கிற மலை இருக்குது இல்லைங்களா, நாகர் வாழ்கிற மலைக்கு சென்றுள்ளனர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதில் கடலில் செல்லும் போது கடல் பயணத்தில் இடர் ஏற்படுகின்றது, அதனால் அங்கே சென்றுள்ளார் அப்படின்னு. வங்கம் சென்று பொருள் தேடவும் சென்றுள்ளார். கடல் பயணமாக செல்லும்போது மரக்கலம் வந்து கப்பலில் வந்து என்ன ஆயிருது அப்படின்னா இடர் ஏற்படுது. அதில் தண்ணியில் மரக்கலத்தில் வந்து தண்ணி இதாயிருது. இருள் சூழ்ந்த வேலை, நள்ளிரவு, அப்போ பெரிய பெருங்கடல் வீசுகின்ற அலைகள், உடைந்த மரக்கலத்தில் வந்து இது என்ன ஆகுது அப்படின்னா தப்பி பிழைக்கிறதே சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு கைக்கு கிடைச்ச பாய் மரம் அந்த மாதிரி அதில் தப்பி பிழைச்சி அவன் உயிர் பிழைச்சி வந்துடுறான் அப்படிங்கிறதும், மரக்கலம் வந்து நீர் இதாயிருது, நீரில் அந்த கடலில் இதாயிருது, அவன் வந்து தப்பி பிழைக்கிறது பாய் மரம் கிடைச்சதுனால அப்படியே தப்பி பிழைச்சி வந்துடுறான். அவன் போய் சேர்ற இடம் என்ன அப்படின்னா நாகர் வாழும் பகுதியாகிய மலைப்பகுதி அப்படிங்கிறது, அங்கே சென்று சேர்ந்துடுறான் அப்படிங்கிறது. அப்போ சிலர்லாம் என்னன்ட்டாங்கன்னா கப்பலில் இது என்னது தண்ணியில் வந்து விழுந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து இங்கே தன்னோட மனைவி ஆதிரைக்கு சிலர் செய்தி சொல்லிடுறாங்க. சாதுவன் இறந்தான் என்ற செய்தியை வந்து ஆதிரை கேட்டதும் மிகுந்த கவலையுறுகிறாள். ஆதிரை வந்து அந்த மிகுந்த கவலையுறக்கூடியது. இவன் வந்து நாகர்மலை சென்று சேர்றான், கை கிடைச்ச பாய்மரல் தப்பிச்சு பிழைச்சி நாகர்மலை சென்று சேர்ந்தாலும் இவன் இறந்துட்டான்னு சில செய்தி வரும் பொழுது அந்த செய்தியை கேட்டு கவலைப்படுறா தன் மனைவி அப்படிங்கிறதும், அவள் எப் எப்படி இருக்கின்றாள்னா முன்பு திருமகளை பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய மிகுந்த அழகான ஆதிரை. எப்படி அப்படின்னா விண்ணை முட்டும் அளவு உயர்வு சிறப்பு, கற்பில் சிறந்த மகளிர் ஒருவர், வியந்து விரும்பி வணங்க வணக்கத்திற்குரிய தகுதி உடையவள், உண்மையானவள் ஆதிரை. இந்த மாதிரி உண்மையான ஆதிரை தன் கணவன் இறந்தான் என்ற செய்தியை கேட்டதும் தானும் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ உடனே அந்த நெருப்புங்கிறது விறகெல்லாம் இருக்கும், அதில் வந்து நெருப்பு பற்ற வச்சு நானும் அதில் விழுந்துடுறேன், என் கணவன் இறந்து விட்டான் அப்படின்னு சொல்லி அந்த ஆதிரை வந்து விழ விழுகிறதுக்கு போகும்போது அவங்க வந்து ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஒரு அசரீரி சொல்கிற மாதிரி, இல்லை உன்னோட கணவன் வந்து உயிரோடு தான் இருக்கிறான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நாகர்மலையில் வாழ்கிறான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது என்ன பாடல் அப்படின்னா, சாதுவன் தானும் சாவுற்றான் என்று ஆதிரை நல்லால் ஆங்கது தான் கேட்டு அப்படிங்கிறது என்னன்னா, ஆதிரை கேட்ட உடனே தானும் இறக்கணும் அப்படின்னு சொல்லி, சாதுவன் தானும் சாவுற்றான் என ஆதிரை நல்லால் ஆங்கது தான் கேட்டு ஊரிலுள்ளோர் ஒள்ளல் ஈமம் தாரீரோ சாற்றிற் கழற்றி சுடலை காணில் தொடு குழி படுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுடலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ரொம்ப அப்படியே ஹீட்டான நெருப்புல விழுந்தரணும் அப்படின்னு சொல்லி அவ அந்த தணலை இது பண்ணி அந்த நெருப்புல விழக்கூடிய சமயம் முடலை விறகின் மொழியறிப்பத்தி மிகுந்த கணவன் வினைப்பயன் உய்ப்ப பொய்க்குழி புகுவேன் அப்படின்னு சொல்லி நெருப்பில் புகுவேன் என்று அவன் அவள் வந்து விழுகின்றாள் அப்படிங்கிற அந்த விழக்கூடிய நேரத்துல ஒரு அசரீரி வந்து சொல்றாங்க, இல்லை உன் கணவன் வந்து உயிரோடு இருக்கின்றார். ஆடிய சாந்தமும் அசைந்த கூந்தலும் சூடிய மாலையும் தொன்திறம் வாழாதி விரைமலம் தாமரை ஒருதனி இருந்து திருவின் செய்தோன் போன்றொளி திருப்ப தீயும் கொல்ல தீவினை ஆற்றினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, தீவினை பயனோடு கணவனை வந்து பிரியக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த தீவினை பயனில் நீ வந்து அத்தீயில பு புக வேண்டாம், உன்னுடைய கணவன் வந்து என்னது உயிரோடு தான் இருக்கின்றான் அப்படிங்கிறத செய்தியா சொல்றாங்க. யாது செய்வேன் என்றவன் ஏங்கலும் ஆதிரை கேளும் அரும்பெறல் கணவனை ஊர்திரை கொண்டலும் உய்ப்ப போகி நக்க சாரணர் நாகர் வாழ் மக மலையில இருக்கான். சா அதாவது சாரணர் அப்படிங்கிற நாகர் வாழக்கூடிய மலைப்பகுதியில வந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதா கொடுக்கப்பட்டுள்ளன. இதுல மேலும் என்ன அப்படின்னா, சந்திரதத்தன் என்னும் ஒரு வணிகன் வங்கத்திலிருந்து வந்து இந்த மாதிரியான செய்தியை வந்து கூட சென்ற வணிகர்களும் ஆமா உயிரோடு இருக்கிறான் அப்படிங்கிற ச செய்தியை வந்து அவங்க எல்லாருமே சொல்றாங்க. மீண்டும் இதுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பொய்கை புக்கு ஆடி போதுவான் போன்று மனக்கவலை வின்றி மலையகம் புகுந்து கண்மணியான் கடிந்தீங்குருங்கென புண்ணிய புண்ணிய முட்டாள் மொழிமலை தருவும் அரும்பெறல் மரபின் பத்தினி பெண்டீரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அழகிய செவ்வரி படர்ந்த மையுண்ட கண்களும் ஆதிரை நல்லாள் சிறந்தவள் அப்படின்னா அப்படியே அவன் உயிரோடு இருக்கின்றான். அந்த செய்தியை கேட்டதும் அவளுக்கு அப்படியே பெருசா ஒரு சந்தோஷம். அவள் எவ்வாறு ஆதிரையினுடைய சிறப்பு, அவள் உண்மையானவள், வணங் வணங்க தகுதியானவள், அதாவது அவளை பார்த்ததுமே கையெடுத்து கும்பிடக்கூடிய வணங்கக்கூடிய தகுதியானவள் அப்படிங்கிறதும், ஆஹ் இப்படி இவ்வாறு தூய்மையானவளை வந்து எல்லாருமே வணங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி பத்தினி பெண்டீர் ஒரு பத்தினி பெண்கள்ல ஒருத்தி அப்படிங்கிறத சொல்றாங்க.
இதுல அடுத்த பாடல் விரும்பினர் தொழுவும் வியப்பினல் ஆயினல், விரும்பினர் தொழுவும் வியப்பினல் ஆயினல் ஆங்கவள் கணவனும் அலைநீர் அடைகரை அப்படிங்கிற பாடலுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, விரைவில் ஈண்டு வருக அறம் புரிதல் வலுவாத ஆதிரை அப்படிங்கிறது. உண்மை செய்யறது நேர்மையோடு இருக்கிறத அறம் புரிதல்ல வலுவாத ஆதிரை பொழிகின்ற மலையை கற்பில் சிறந்தவளாக மகளிரும் வியந்து விரும்பி வணங்கக்கூடியவள் அப்படிங்கிறத சொல்லக்கூடியதா இருக்கிறாங்க. அதே போல ஆதிரை கணவன் இறந்ததும் தானே இறக்கணுங்கிற ஒரு தூய்மையானவள். அதே போல கணவன் உயிரோடு இருக்கிறான் என்று கூறும் பொழுது அவளும் என் எவ்வாறு சந்தோஷப்படுகின்றாள் அப்படிங்கிறதும், அதே போல திருமகளை போன்றவள் அப்படின்னு சொல்லி திருமகளை போன்றவள் அப்படிங்கிறது மிகுந்த அழகுடையவள் அப்படிங்கிறதும், உண்மையானவள் அப்படிங்கிறது மேன்மை, பெண்கள்லேயே மேன்மை பொருந்தியவள், சிறப்பு பொருந்தியவள் அப்படிங்கிறத சொல்றாங்க. கற்றனன் ஆதலின் கடுந்தொழில் மாக்கள் சுற்று நீங்கி தொழுதுரையாடி ஆங்கவர் உரைப்பன் அருந்திரள் கேளாய் ஈங்கெழும் குருமகன் இருந்தோன் அவன் பால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அங்க வந்து அர இவங்க நாகர்கள் வாழும் மலையில இவன் போய் தங்கி இருக்கிறான். அங்க அவங்க வந்து என்னன்னா சாதுவன் வந்து நம்ம நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு உணவு கிடைச்சாப்புல அவங்க வந்து ஒரு சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத சாதுவன் வந்து உணவா நினைக்கிறாங்க. புலால் உண்ணுதல், மது, மாமிசம் இதுதான் வந்து நாகர்மலையில அவங்களுக்கு உணவு. இப்படி மது மாமிசம் இருக்கிறதுல அவங்கள ஒரு மாமிச உணவா பாக்குறாங்க. சாதுவன் வந்து நாகர்மலையை அடைஞ்சு நான் தப்பிச்சோம் பிழைச்சோம் அந்த இடத்த அடையிறான். அப்படி நாகர்மலையை அடையும் போது அந்த நாகர்கள் வாழும் நாகர்கள் வந்து எப்பவுமே மாமிச உணவு அப்படின்னு சொல்லி நமக்கு பெரிய ஒரு உணவு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சாதுவனை சந்தோஷமா பாக்குறாங்க. கல்லடு குரிசில் களிமுடை நாற்றமும் வெள்ளென புங்கலும் விரவிய இருக்கை. கல்லடு குரிசில் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கல் உண்டலும் மாமிசம் உண்டலும் அவங்களுக்கு ஒரு உணவு அப்படிங்கிறத சொல்றாங்க. வெள் வெள்ளலும் புணங்களும் விரவிய இருக்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, உம் இதுல நாகர்களுக்கு வந்து க அந்த பானை கல்லு காய்ச்சுற பானையும் அதே போல மாமிச நாற்றமும் ஆஹ் இது எல்லாமே அவங்களுடைய தொழிலா இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. பெண்ணுடன் இருந்த வெற்றி. அப்ப அந்த சாதுவன் வந்தான்னா சாதுவனுக்கும் கொடுங்க எல்லாமே, அந்த கல்லுமே மாமிசத்தையும் கொடுங்க அப்படின்னா அவன் வந்து அதை உண்பது இல்லை அப்படிங்கிறதும், ஆஹ் இவங்க நாகர் பேசக்கூடிய மொழியை திறம்பட கற்கின்றான் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல கோட்டுயர் மரநில குளிர்ந்த பின்னவள் ஈங்கு நீ வந்த காரணம் என்ன ஆங்கவர் கலைகடல். எல்லாரும் கேட்குறாங்க சாதுவனை நோக்கி, இங்க வந்ததனுடைய காரணம் என்ன நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் வந்து இதுல வணிகம் செய்ய வந்தேன் பொருள் தேடி. அப்படி பொருள் தேடி வரும்போது கடல் தண்ணியில நான் விழுந்து இந்த இடம் சேர்ந்தேன் அப்படிங்கிறத சாதுவன் சொல்றான். கோற்றுயர் மலை அதாவது மர நிழல் குளிர்ந்த பின்னவன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த இடம் சேரும் பொழுது மரத்தடி இருந்தேன், நீங்கள் எல்லாரும் இருக்கும்போது உங்களுடைய மொழி பொரியல அப்படிங்கிறத சொல்கிறான். ஆங்கவர் கலைகடல் உற்றதை உறுத்தலும் அருந்தல் இன்றி அலைகடல் உறுத்தேன் வருந்தின நாளியல் வன்மின் மாக்கள் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இது என்ன அப்படின்னா, அலை செறிந்து கடல் கடல்ல சூழப்பட்டு அந்த கடல்லையே நான் விழுந்திருப்பேன், ஆனால் இங்கே வந்து தப்பி பிழைச்சி இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிறதும், நீங்கள் எல்லாமே வந்து இந்த மாமிசம் சாப்பிட்றது எனக்கு அது பழக்கம் இல்லை. நம்பிக்கிளைக்கோர் நங்கையை கொடுத்து வெண்கலும் ஊனும், ஒரு பெண்ணும் கொடுத்து ஒரு ஊன் இது எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஊன் உண்ணுதல் வந்து அவனுக்கு அது மாமிசம் சாப்பிட்றது, கல் உண்ணுதல் இது எல்லாமே எதுவுமே பழக்கம் இல்லை, பெண்ணும் வேண்டாம் அப்படிங்கிறது. நம்பிக்கையிலையோ நங்கையை கொடுத்து வெண்கலும் ஊனும் வேண்டுவன் மின்றி அவ்வூரை கேட்ட சாதுவன் அயர்ந்து வெவ்வூரை கேட்டேன் வேண்டேன் என்றாலும் பெண்டிரும் உண்டியும் இன்றி மாக்கள் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதில் வந்து மேலும் அவனுக்கு வந்து உணவா மாமிசத்தையும் கொடுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவன் வந்து அதை ஏற்க, பெண்ணும் வேண்டாம் மாமிசம் வேண்டாம், பு என்னது புலால் மாமிசம் மது இது எதுவுமே வேண்டாம். அவங்க பானையை வச்சு காய்ச்சுறாங்க, ஆனால் அது எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவன் வந்து மறுக்கின்றான். உண்டோ நாளத்து உருபயன் உண்டெனில் காண்குவர் யாங்களும் காட்டுவர் யாங்கென தூண்டிய சினத்தின் சொல்லென சொல்லும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மண்ணுயிர் எல்லாமே இந்த இது எல்லாமே வந்து தவறு அப்படிங்கிறது. உணவு அப்படின்னு சொன்னால் மாமிசம் தான் உண்ணணும், கல் தான் உண் உண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே தவறு. ஒரு உயிரை வந்து கொன்று சாப்பிட்றது தவறு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதே போல் பிறந்தவர் சாதலும் இறந்தவர் பிறத்தலும் உரங்களும் விழித்தலும் போன்ற து உண்மை அப்படிங்கிறது என்ன, நம்ம பிறக்கும்போது இறக்குறதும் இது எல்லாமே வந்து ஒரு நியதி தான், நடந்துகிட்டே இருக்கிறதா. ஒரு தூங்கிட்டு இருக்கிறவங்க முழி விழிக்கிறதும், எந்நேரம் தூங்காமல் விழிக்கிறதும், பிறந்தவர் இறக்குறதும் இது எல்லாமே நடந்துகிட்டே இருக்குது. அந்த நல்லறம் செய்கிறவங்க எப்பவுமே என்ன சொர்க்கத்தை தான் அடைவாங்க, அதில் மாற்றம் எந்த வித மாற்றம் இல்லை. அதனால் நீங்களும் நல்லது செய்யுங்க, உங்களுக்கும் சொர்க்கம்தான் கிடைக்கும். தீமை செஞ்சீங்க அப்படின்னா நரகத்தை அடைவீங்க. எதை போல் அப்படின்னா பிறந்தவர் இறத்தல் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி தீமை செய்கிறவங்க நரகத்தை தான் அடைவீங்க, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கண்டனன் யாங்கன கடுநகை எய்தி உடம்பு விட்டோடும் உயிருக்கும் கொண்டோர் இடம்புகும் என்று எமக்கீர் உரைத்தாய் அவ்வுயிர் எவ்வண்ணம் போகும் வகை அவ்வகை செவ்வண்ணம் உரையென சினவா சினவாகுதி அப்படிங்கிறது என்ன, நல்ல அறங்களை செய்தோம்னா இன்பம் எய்தி நல்ல சொர்க்கத்தை அடையலாம், எல்லாரும் உதவுவாங்க. தீவினையே செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா துன்பத்தை எய்தி நரகத்துல துன்பப்படுவோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. உற்றதை உணரும் போது உடலுயிர் வாழ்வுறுதி மற்றதை உடம்பை மண்ணுயிர் நீங்கிலும் தடிநெறி ஊற்றினும் தானும் உடம்பிடை அப்படிங்கிறது வந்து இதை அறிஞ்சிட்டு உண்மையை அறிஞ்சிட்டு நம்ம நடக்கணும் அப்படின்னு பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல வந்து யானோ அல்லன் யாவரும் உணர்குவர் உடம்பின் ஒளிய உயிர் பல ஆவதம் கடம்சேன் சேன்றல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதில் வந்து கோபம் அப்படிங்கிறது தேவையே இல்லை, சினம் அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சாதுவன் வந்து நாகர்களுக்கு நல்லதெல்லாம் சொல்கிறான். அவன் வந்து அந்த கடலில் தப்பி பிழைச்சி இங்கே நாகர்களை அடைஞ்சாலும் அங்கே இருக்கிற நாகர்களையெல்லாம் நல்லா திருத்தி நல்லா வாழுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இதில் அவன் கிளம்பி வரும்போது என்ன வேணும் உனக்கு அப்படிங்கிறதும், இங்கே இருக்கிற சந்தனம் மரக்கட்டை இதெல்லாமே எடுத்துகிட்டு போ, இங்கே காட்டில் அதெல்லாம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துகிட்டு போ சொல்லி சொல்கிறாங்க. அவன் மறுக்கின்றான். ஆனால் இவங்க மீண்டும் நாகர்கள்லாம் எடுத்துகிட்டு போன்னு சொல்லி சொல்லும் பொழுது இதில் மேலும் என்றவன் உரைத்தலும் எரிவெளி நாகனும் நன்னறி காட்டி நல் நல்வித்தாய். அதாவது நாங்கள் வந்து மாமிசம் கல் இதெல்லாமே சாப்பிட்டோம், அதெல்லாம் கூடா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி நீ நல்லது கா நல்வினை பயன் வந்து எங்களுக்கு காமிச்ச அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எமக்கா நல்லறம் எடுத்து கூறல் என்றாலும் நன்று சொன்னாய் நன்னெறி புகட்டினாய். அதாவது இதில் நன்று அப்படிங்கிற நல்லதெல்லாம் எது அப்படின்னு சொல்லி நாங்கள் தெரியாமல் இந்த காட்டில் வாழ்ந்துட்டு இருந்தோம் இந்த நாகர்மலையில், ஆனால் நீ வந்து எங்களுக்கு எல்லாமே நல்வழி காமிச்ச அப்படின்னு சொல்லியும் அவங்களுடைய மொழியை வந்து விரைவாக கற்றுக்கிட்டான் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதில் மேலும் இந்நகர் புகுந்து கிழலோடும் வாழ்ந்து தன்மகை நண்பல தானமும் செய்தனர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இவங்க வந்து அந்த பொருள் எல்லாமே கொடுத்து நன்றி சொல்லி வ வழி அனுப்புகிறாங்க. அப்படி அந்த வழி அனுப்பும்போது அவங்களுக்கும் நன்றி சொல்லி இவன் வந்து விடைபெற்று வந்தாரான். இவன் தன் மனைவியை அடைஞ்சு தன் வாழ்க்கை பயணத்தை தொடங்குறான். இந்நகர் புகுந்து இவனோடு வாழ்ந்து தன்மனை நண்பல தானமும் அப்படிங்கிறது ஆதிரையை வந்து அடைஞ்சு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அவன் தொடங்குறான் அப்படிங்கிறதும். வேற எதுவும் இல்லை. நன்றி.